பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுட்டு வீடியோக்குள்ளே போகலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகாக்கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில கும்பராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழல் இருந்தாலும் சரிங்க, மனசாட்சிக்கு விரோதமான காரியத்தை ஒருபோதும் செய்யாத கும்பராசிக்காரங்களே, நீங்க குடும்ப பெருமையை காப்பாற்ற பிறந்தவங்க, பெரியவங்களை மதிக்க தெரிஞ்சவங்க. உங்களை போல ஒரு 4 பேர் நல்லவங்க இருக்கிறதுனால தான் இப்ப மழை மாறியே பெய்யுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுல ஒருத்தவங்க தாங்க நீங்க. புரியுதுங்களா? இன்னும் சொல்ல போனா இனிமையான வார்த்தைகளால இரும்பு கதவையுமே நம்மளால உடைக்க முடியும்னு சொல்லக்கூடியவங்க, நம்பக்கூடியவங்க, அன்பும் அணுகுமுறையும் கொண்டவங்க. சொல்லப்போனா உங்களுக்கு அதிபதி சனி பகவான்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு, ஏன்னா இவர் அதிபதியாக கொண்ட மகராசிக்காரங்க வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவாங்க. ஆனா இவரை அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரங்க எப்பவுமே எல்லார்கிட்டையுமே பக்குவமா பேசுவாங்க. அடுத்தவங்க மனசு புண்படாதது போல பேசுவது தான் கும்பத்தினுடைய பிளஸ். அதுவே இவங்களுக்கு மைனஸும் கூட. எப்படி சொல்றேன்னு பாக்குறீங்களா? இவங்க இனிமையான வார்த்தைகளை பேசுறப்ப அட இவனா, இவன்கிட்ட எல்லா விஷயத்தையும் கலந்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி உங்களுடைய உழைப்பையும் உங்களுடைய உன்னதத்தையும் ஈஸியாக மற்றவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க கிட்டையுமே நீங்கள் பக்குவமாக நடந்துப்பீங்க. உங்களுக்கு துரோகம் செஞ்சவங்களுக்குமே நீங்கள் திரும்ப திரும்ப உதவி செய்யக்கூடியவங்க. அதனால் மற்றவங்களுக்கு நீங்கள் ஒரு மாதிரி குறைவாக தான் தெரிவிங்க. ஆனால் கடவுள் மத்தியில் நீங்கள் உயர்வானவங்க. ஸோ இப்படிப்பட்ட கும்பராசிக்கு சனி பகவான் இத்தனை நாளாக, அதாவது உங்களுடைய அதிபதி இத்தனை நாட்களாக கிட்டத்தட்ட 137 நாட்களாக வக்ரகதியில் இருந்தாருங்க. இப்போ வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கார். இதன் காரணமாக இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு இப்போ ஒரு விடிவு காலம்னு சொல்ல வந்திருக்கேன். இந்த பதிவு நிச்சயமாக அப்படிப்பட்ட ஒரு பதிவாக தான் இருக்க போகுதுங்க. ஸோ இதனால இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தினால உங்களுக்கு முதல்ல குடும்ப வாழ்க்கையை சொல்லிடுறேங்க. உங்களுடைய உடன் பிறப்புகள் இருக்காங்க இல்லையா, சகோதர சகோதரிகள் கிட்ட உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையுது, ஒற்றுமை பலப்படுது, அவங்களோட சேர்ந்து இனிய பயணங்கள் போயிட்டு வருவீங்க. உங்களுடைய ஆற்றல் அதிகமாகுது, பகைவர்களை வெற்றி கொள்வீங்க. உடல் நலம் சீராகுது, வருமானம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய பெருந்தன்மையை அனைவருமே பாராட்டுவாங்க. அதே போல ஆடம்பரமாக கொஞ்சம் செலவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. செலவுகளை பார்த்து பக்குவமா பண்ணுங்க. சில நேரம் யோசிக்காம வம்பு வழக்குகளில் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால நாவடக்கம் ரொம்ப முக்கியம். யாகாவாராயினும் நாகாக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வள்ளுவருடைய வாய்மொழியை கொஞ்சம் நினைவில் வச்சுக்கோங்க. அது நலம் பயக்கும். மறைமுக எதிரிங்க கிட்ட கவனமா இருக்கணும். சொல்ல போனா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கனே தெரியாதுங்க. இவங்க நல்லவங்களே இருக்காங்க, இவங்க எல்லாருமே இவங்களை போலவே நல்லவங்களாகவே நினைப்பீங்க. இதனாலே நிறைய இடங்களில் எதிரிகளுடைய சூழ்ச்சிக்கு நீங்கள் பலியாகி இருக்கீங்க. ஸோ அதனால் கவனமாக இருங்க, யாரையும் நம்ப வேண்டாம். அது எந்த விஷயமா இருக்கட்டும், குறிப்பாக பண விஷயத்தில் உங்களுடைய ரகசியங்களை யார்கிட்டையும் பகிர்ந்துக்காமல் இருக்கணும். இதை தாண்டி மற்றது எல்லாமே உங்களுக்கு சிறப்புங்க. சொல்ல போனால் உங்களுடைய பதவியால் சில ஆதாயங்கள் கிடைச்சி மகிழ்ச்சி உண்டாகும். பொது நல காரியங்களை கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. திட்டமிட்ட வேலைகள் திட்டமிட்டபடியே நடக்கும். உங்களுடைய காரியங்களில் கவனமாக இருக்க போறீங்க. உங்களுடைய நேர்மறையான எண்ணங்களால் உங்கள் வாழ்க்கையினுடைய தரமே உயரப்போகுது. நான் சொன்னேன்ல, கும்பராசி எல்லாத்தையுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுவீங்க. அலுவலகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்று நல்ல உயர்வை பார்க்க போறீங்க. நல்ல வாய்ப்புகள் உருவாகும். மனசுல இருந்த காரணம் இல்லாத வருத்தங்களும் குழப்பங்களும் மறையுது. சமுதாயத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயருது. கோர்ட்டு கேஸ் வழக்கு விவகாரங்களும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குதுங்க. உங்களுடைய எண்ணங்களும் சரி, உங்களுடைய செயல்பாடுகளும் சரி, உங்களுக்கு வாழ்க்கையில உயர்ந்த இடத்தை பெற்றுத்தரப்போகுது. அதே போல வண்டி வாகன பராமரிப்பு செலவு கொஞ்சம் செய்ய வேண்டிய வாய்ப்பு இருக்கு. தவிர்க்க இயலாத காரணங்களால உடன்பிறப்புகளுக்குமே கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. அது உங்களுக்கு சந்தோஷம் தானே. உடன்பிறப்புகளுக்கு செலவு பண்ணாதானே சம்பாதிக்கிறோம். இதுதான் வந்துட்டு கும்பத்துடைய மனநிலை. அதே போல மற்றவங்க புதிய நட்பால கொஞ்சம் கைப்பொருளை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மற்றவங்களை நம்ப வேண்டாம்னு ஏமா சொன்னேன்னு தெரியுதுங்களா? தொழில் பண்ணலாம், அது வருது இது வருது, ஆசை வார்த்தைகளை காட்டி உங்களை வந்து ஏமாற்ற அதிக வாய்ப்புகளை தேடுவாங்க. ஸோ யாரையும் நம்பாதீங்க. தெரிஞ்சவனோ தெரியாதவனோ, புரியுதுங்களா? நீங்களே நேரடியாக உங்கள் வேலையை செய்யணும். யார்கிட்டையுமே உங்களுடைய வேலையும் ஒப்படைக்கக்கூடாது. உங்களுடைய விஷயங்களை மற்றவங்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கணும். நீங்களும் மற்றவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாதுங்க. உங்ககிட்ட கொஞ்சம் உதவி கேட்குற மாதிரி கூப்பிட்டு அவங்களுடைய பிரச்சனையை உங்கள் தலையில் மாட்டி விட்டுருவாங்க. பார்த்து உஷாராக இருந்துக்கோங்க. மற்றபடி சுகபோக வசதிகளை அனுபவிப்பீங்க. பயணங்களால் அதிர்ஷ்டம் உண்டு. பொருளாதார வளமும் சேமிப்பும் உயரும். அரசாங்க உதவிகளும் கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள் ஒன்றன் பின் ஒன்றாக பூர்த்தி அடைய போகுது. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் வேலையை சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவீங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் பெறுவீங்க. சிலருக்கு விரும்பிய இடமாற்றங்களும் சக ஊழியர்கள்கிட்ட ஆதரவும் அலுவலகத்தில் உங்களுடைய அந்தஸ்தும் உயரப்போகுது. ஒரு சிலர் வந்து சில முக்கியமான பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண்பீங்க. மற்றபடி உங்கள் வேலைகளை முன்கூட்டியே யோசித்து செய்வதால பிரச்சனைகளை தவிர்த்துருவீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை தேவைங்க. எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரிங்க, ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சு செய்யறது அவசியம். மற்றவங்க கிட்ட பண விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்கணும். உடனே தொழிலுக்கு ஏதாவது ஆபத்து அப்படின்னு நினைச்சிடாதீங்க. தொழிலாக இருக்கட்டும் வியாபாரமாக இருக்கட்டும் சிறப்பாக நடக்கும். குறிப்பாக லாபத்து குறைவு இருக்காதுங்க. முயற்சியின் மூலம் வெற்றி நிச்சயம். சுயமாக யோசிங்க, சுயமாக செயல்படுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மேல் இடத்துடைய ஆதரவை பெறுவீங்க. அதே போல எதிர்கட்சிக்காரங்களுடைய சூழ்ச்சி வலைகளை மாட்டாமல் இருக்கணுங்க. அப்படின்னாக கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. எதிரிகளை சமாளிக்க வாய்ப்பு இருக்குதுங்க. கடினமான வேலைகளை கூட சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. புதிய பொறுப்புகளை பெறுவீங்க. பயணங்களால் நன்மைகள் உண்டாகும். தொண்டர்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தது போல செயல்படுவதனால மக்கள் மத்தியில ஆதரவு பெருகுதுங்க. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பாதையில போகும். புதிய நட்பால நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. சக கலைஞர்களும் சரி ரசிகர்களும் சரி உங்களுக்கு நிறைவான ஆதரவை கொடுப்பாங்க. உங்களுடைய முழு திறமையும் வெளிக்கொணர்வாங்க. வருமானம் சீரா இருக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மன நிம்மதியை காண்பீங்க. தர்ம காரியங்கள் மற்றும் தெய்வீக வழிபாட்டில் ஈடுபடுவீங்க. புதிய சொத்துக்களை வாங்குவீங்க. கொஞ்சம் சிரமப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இருந்தாலும் அது வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கவங்க சந்தோஷமா பொழுதை கழிப்பாங்க. கணவர்கிட்டையுமே ஒத்துழைப்பு இருக்கு. குடும்ப பொறுப்புகளை திருப்திகரமாக நிறைவேற்றி சந்தோஷம் அடைவீங்க.
படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உற்சாகமான மனநிலை இருக்குங்க. கவலையே வேண்டாம். கல்வியில வெற்றி தான். உடல் வலிமை பெற தக்க உடற்பயிற்சி அவசியம். வருங்கால திட்டங்களுக்காக அடித்தளம் போடுவீங்க. விளையாட்டுலையுமே சரி படிப்புலையுமே சரி வெற்றிகளை பெறுவீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை படிப்படியாக உயருதுங்க. குறிப்பா இந்த காலகட்டத்தில் சனி பகவான் உங்களுக்கு மன உறுதியை அதிகரிச்சு கொடுக்கிறார். சொத்துக்களை அடைவதில் இருந்த தடைகளை விலக்கி வைக்கிறார். மன வருத்தம் இப்போ மறையுதுங்க. உடல் ஆரோக்கிய பாதிப்பும் சரியாகுது. வண்டி வாகனம் மூலம் வருமானம் இருக்குங்க. எதிர்பார்த்த பணவரவு இருக்கு. வீட்டிற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை மேம்படுத்த கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். நீங்க எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர்களும் தொடர்பு உண்டாகுது. பழைய சிக்கல்களுக்கு தீர்வு காண்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்க மேல் அதிகாரிகளுடைய ஆதரவை பெறுவீங்க. நல்லதே நடக்க போகுது. உங்களுடைய திறமையான செயல்பாடுகளை பாராட்டுகள் கிடைக்கும். குடும்பத்தில் எதிர்பாராத உறவுக்காரனுடைய வருகையினால கொஞ்சம் சஞ்சலம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால சொந்த பந்தங்கள் கிட்ட ரொம்ப கவனமா இருங்க. எல்லாத்துக்கும் மேல கிரகங்கள்ல வந்து ஆதிக்கமிக்க கிரகம்னு பார்த்தோம்னாக்கா நம்முடைய சனி பகவான் தாங்க. அவர் உங்களுக்கு அதிபதியா இருக்கிறதுனால இன்னும் சிறப்பு தான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், சனி கெடுத்தால் யார் தடுப்பார்? கொடுக்கிறதும் அவர்தான், கெடுக்கிறதும் அவர்தான். அந்த அளவுக்கு செல்வாக்கு மிக்கவர். இப்படிப்பட்ட சனீஸ்வர பகவான் கடந்த சில காலங்களா வக்ரகதியில இருந்தது நம்முடைய கும்பத்திற்கு பாதிப்பு தாங்க. சொல்ல போனா தொழிலுக்கு காரணமானவர் இவர் இல்லையா? இது நாள் வரைக்கும் நிம்மதி இல்லாம போனீங்க இல்லையா? நீங்க பார்க்காத பிரச்சனையில டிசைன் டிசைனா பிரச்சனையை பார்த்திருப்பீங்க. பணிச்சுமை, அழுத்தம், மனசுல குழப்பம், குடும்பத்துல சமுதாயத்துல உங்க பேச்சுக்கு எதிர்ப்பு, இது போல நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். இப்போ அந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒட்டுமொத்தமா விலக போகுது. குடும்பத்தில் இருந்த மனஸ்தாபங்கள் தீரப்போகுது. மகிழ்ச்சி அதிகமாக போகுது. பணம் கொடுக்கல் வாங்கல் இருந்த பிரச்சனை தீருது. பழைய பாக்கிகள் வசூலாகும். ரத்த அழுத்தம், சர்க்கரை இது போன்ற உடல் உபாதைகள் எல்லாமே இப்போ சரியாக போகுது. ஆரோக்கியத்துல முன்னேற்றம். இதோட நிலம், சொத்து இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொடுக்கும். உடன்பிறப்புகள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனையும் தீருது. சம்பள உயர்வு கிடைக்கும். புதுசா நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது இது போன்ற வாய்ப்புகளும் இருக்குதுங்க. பொருளாதார மேம்பாடு, சமுதாயத்துல பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். தொலைதூர தொடர்புகளால் ஆதாயம் இருக்கு. மனசு தெளிவாகும். தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும். உத்தியோகத்திலையும் சரி தொழிலையும் சரி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகுதுங்க. உத்தியோகத்துல தடைப்பட்ட பதவி உயர்வு, சம்பள உயர்வு இப்ப கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகம்ங்க. உத்தியோகத்திலையுமே உயர் அதிகாரிகளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாக, தொழில லாபம் அதிகமாகும். பங்குச்சந்தை காப்பீடுகளில் உங்களுக்கு இருந்த முதலீடுகள் நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. வெளிநாட்டுக்கு போனவங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். மனசுல நீங்க நினைச்ச காரியங்களை ஒவ்வொன்றா அப்படியே நடக்க ஆரம்பிக்கும். மன பாரம் நீங்கி மகிழ்ச்சி கூடும். ஆனா என்னதான் சனி பகவான் உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுத்தாலும் நீங்க எது செஞ்சாலும் சரி இந்த வக்ரகதியில கஷ்டங்கள் மறைந்தாலும் பொறுமையை கடைபிடிக்கணும். எந்த ஒரு புதிய முயற்சி செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கணும். சிந்தித்து செயல்படுறது நல்லதுங்க. மற்றவங்களுடைய குடும்ப விவகாரங்களை நீங்கள் தடையிடாமல் இருக்கணும். இதே போல சனி பகவான் தரக்கூடிய இந்த வாய்ப்பு உங்களுக்கு நிரந்தரமா இருக்க சனிக்கிழமைகள் தோறும் வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சொல்ல போனா இனி எந்த ஒரு பாதிப்பும் உங்க வாழ்க்கையில வராதுங்க. பொருளாதாரத்துல திருப்தி இருக்கும். பகலிரவா பாடுபட்டு இருப்பீங்க. இப்போ அதற்குண்டான முன்னேற்றம் வருது. இனிமே விரதங்களும் வழிபாடுகளும் உங்களுக்கு நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். கல்யாண முயற்சிகள் இருந்த தடைகள் அகழுது. பக்குவமா பேசி பாராட்டுகளை பெறுவீங்க. வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கும். கூடவே ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்யறவங்களுக்கு, பங்கு சந்தையில் இருக்கவங்களுக்கு நல்ல லாபம் உண்டுங்க. வீண் வம்பு வழக்கு அலைச்சல் இருந்து இப்போ விடுபட போறீங்க.
நல்ல வாய்ப்புகள் உங்க வீடு தேடி வரும். செல்வந்தர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். திடீர் திருப்பங்களை பார்ப்பீங்க. செல்வ நிலையில உயர்வு இருக்கு. சேமிப்பு கரைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டீங்க இல்லையா? இப்போ வந்துட்டு சேமிப்பு உயரப்போகுது. என்னைக்கோ வாங்கி போட்ட ஒரு நிலமா இருக்கட்டும், சொத்தா இருக்கட்டும், இப்போ உங்களுக்கு பல மடங்கு விலை உயர்ந்து அதற்கு விற்பனை மூலம் பெரும் தொகையை பார்க்க போறீங்க. தொழிலை விரிவு செய்ய முயற்சி பண்ணுவீங்க. கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகுது. குடும்பத்தில் பிரிந்தவர்கள் இப்போ ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டிலிருந்து சொந்த ஊருக்கு திரும்ப முடியாம கஷ்டப்பட்டவங்களுக்கு இப்போ சொந்த ஊருக்கு திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய திருமணம், பெற்றோருடைய மணி விழாக்கள், இது போன்ற சுபகாரியங்கள்ல நிறைய வந்து வீட்டில் நடக்கும். சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு இப்போ இருக்குதுங்க. கூடவே தன்னம்பிக்கை தைரியமும் அதிகமாகுதுங்க. தொழிலை எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்கும். இளைய உடன்பிறப்புகளோடு சேர்ந்து ஒரு சில காரியங்கள் கைகூடி வரும். பெற்றோர் வழியில இருந்தமான வருத்தம் மாறுது. சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகுது. உத்தியோகத்திலையுமே நீங்க கேட்ட சலுகைகள் கிடைக்கும். வீடு வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும், இது போன்ற உங்களுடைய கனவுகள் எல்லாமே இப்போ நனவாக போகுதுங்க. விலகி போன உறவுக்காரங்க விரும்பி வந்து பேசுவாங்க. உதவிகள் கேட்டு நிற்பாங்க. வசதி வாய்ப்புகள் பெருகுது. பிள்ளைகளால் பெருமைகள் சேருது. நீடித்த நோய் அகழுது. தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குதுங்க. தங்கம் வெள்ளி வாங்குவதில் தனி கவனம் செலுத்துவீங்க. மங்கள ஓசை மனையில் கேட்க வாய்ப்பு இருக்குது. கூடவே தொழில் வளர்ச்சியை கொடுக்குது. சனி பகவானுடைய பார்வைங்கிறது உங்களுக்கு நன்மைகளை அதிகப்படுத்துது. புதிய பங்குதாரர்கள் தொழிலை வந்து சேருவாங்க. பொருளாதார நிலை உயர தொடர்ந்து சனி பகவான் உங்களுக்கு வழிகாட்டுவார். மருத்துவ செலவுகள் குறையும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். சொல்லப்போனால் உங்களுக்கு எதிராக இருந்தவங்க, எதிரியாக இருந்தவங்க எல்லாம் இப்போ உங்ககிட்ட வந்து துணை கேட்டு வருவாங்க. குடும்பத்தில் இருக்கவங்க உங்களுடைய குணம் அறிந்து நடந்துப்பாங்க. அது வந்து ரொம்ப பெருசா இல்லையா? உங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களும் சரி, கூட வேலை பார்க்குறவங்களால உங்களுக்கு இருக்கக்கூடிய தொல்லைகள் மறையுது. உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து, முன்னேற்றத்தை பார்த்து சில பேர் பொறாமைப்படுவாங்க. ஏன் தேவையில்லாத ஒரு சில விஷயங்கள் உங்கள் மேலே புகுத்துவாங்க. நீங்கள் சனிக்கிழமைகள் தோறும் இந்த சனி பகவான் தர வாய்ப்புகள் தொடர்ந்து கிடைக்கணும், வெற்றி பெறணும் அப்படின்னா சனிக்கிழமைகள் தோறும் சனி பகவானுடைய சன்னதியில் சனி பகவானுடைய கவசம் பாடி வழிபாடு செய்கிறது நல்லதுங்க. சிறப்பு வழிபாடாக கேட்டிங்கன்னா தேனிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குச்சனூர் சுயம்பு சனீஸ்வர பகவான் வழிபாடு செய்யறதுனால நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடக்கும். தனித்தன்மை நிறைந்த கும்பராசி இது வரைக்கும் இருந்த கஷ்டம் எல்லாமே கண்டிப்பாக சரியாகுது. நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சனி பகவான் எல்லாத்தையுமே விலக்கி வச்சுட்டாருங்க. இனி சுற்றமும் நட்பும் சுகமாக வாழ வழியுண்டு. எப்பவுமே கற்பனை குதிரைங்கிறது கட்டுக்கடங்காம ஓடு இல்லையா? அந்த அடங்காத எண்ண அலைகள் எல்லாமே இப்போ நிறைவேறினா எப்படி இருக்கும்? எதை செஞ்சாலும் சிறப்புங்க. செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். நிலையான வாழ்க்கை, நீடித்த நிலைத்த வளர்ச்சியை பார்க்க போறீங்க. சந்தோஷமா இருக்க போறீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது கும்பராசிக்காரர்களுக்கான சனி பகவான் தரக்கூடிய பொது பலன்களை பார்த்திருக்கோம். இனி இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்திங்கிறது கும்பத்திற்கு மிகப்பெரிய மாற்றம் தாங்க. இப்போ கும்பராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்க்கலாங்க. முதல்ல அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் உழைப்பால உயர்வை அடையக்கூடிய உங்களுக்கு இனி யோகமான நாட்கள். உங்க ராசிக்கு நீ எல்லாமே முன்னேற்றம் தான். தொழில் செய்தாலே முன்னேற்றம் அடைவீங்க. எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பணியாளர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒத்துழைப்பு அதிகமாகும். சுய தொழில் தொடங்கணும்னு நினைச்சா அந்த முயற்சிகள் வெற்றி பெறும். பொருளாதார நிலையில உயர்வு இருக்கு. கூட பிறந்தவங்க கிட்ட உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் இப்போ முடிவுக்கு வரும். விற்கவே முடியாதுன்னு நினைச்ச இடத்தை இப்போ விற்பீங்க. வாங்க நினைச்ச இடத்தை வாங்குவீங்க. பூர்வீக சொத்துக்கள் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். சேமிப்புல அக்கறை ஏற்படுது. அதே போல செவ்வாயாலையுமே வருமானம் அதிகமாகுது. எதிர்ப்புகள் விலகுது. எதிர்பார்த்தது நிறைவேறுது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகமாகுது. வேலை இல்லையேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை காரணமா வெளியூர் போக வேண்டிய நிலை ஒரு சிலருக்கு வருங்க.
ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் தான் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு தலைமைகள் கிட்ட ஆதரவு கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு செய்ய நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அதே போல சதய நட்சத்திரம் மற்றவங்களால செய்ய முடியாத வேலையை கூட எளிதாக செய்து முடிக்கக்கூடிய உங்களுக்கு இனி நன்மையான நாட்கள். sani bhagavan நினைச்ச வேலையை நினைச்சபடியே நடத்தி முடிப்பார். குழப்பங்கள் விலகும். புதுசாக இடம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். புதிய முதலீடுகளில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அந்நியரால ஆதாயம் உண்டாகும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். மேலும் அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். பணியாளர்கள் ஒருத்தர் கீழே வேலை பார்த்தீங்க அப்படின்னா தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா முடிவுக்கு வரும். தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் அடைவீங்க. சிலர் வந்து தொழிலை விரிவுபடுத்துவீங்க. அதற்காக நீங்கள் எதிர்பார்த்த பணமும் கிடைக்கும். அரசியல் பதவியில் இருப்பவங்களுக்கு செல்வாக்கு உயருது. சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மக்கள் கிட்ட ஆதரவு கூடும். அதே மாதிரி எதிர்பாராத வாய்ப்புகள் தேடி வரும். தாராளமாக செலவு செய்வீங்க. அந்த அளவுக்கு நிலை உயர்வு இருக்குங்க. வியாபாரிகள், கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பொருளாதார நிலையில உயர்வு இருக்குங்க. மாணவர்களுக்குமே படிப்புல அக்கறை கூடுது. விவசாயிகளுக்கு யோகங்க. தொட்டது எல்லாமே சிறப்பாக நடக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்க நிலையில உயர்வு இருக்கும். புதிய நட்பு வழியே குடும்பத்துல குழப்பம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால யாரையும் நம்ப வேண்டாம். எச்சரிக்கை அவசியம். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் தில்லை காளியை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் நிலைக்கும். அடுத்ததான் poorattathi நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். பின்னாடி வராத முன்னாடியே அறிந்து செல்லக்கூடிய ஞானிகளைப் போல சித்தர்களைப் போல குணம் கொண்ட உங்களுக்கு நீ அதிர்ஷ்ட பலன்கள் தான். கடந்த காலகட்டங்களில் இருந்த நெருக்கடிகள் விலகும். தடைப்பட்ட வேலைகள் இப்போ நடக்கும். பணப்புழக்கம் அதிகமாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகப் போகுது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். பிள்ளைகள் மீது அக்கறை உண்டாகுது. அவர்களுக்காக சேமிக்க தொடங்குவீங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். சிலருக்கு சொத்து சேரும். புதிய வீட்டில் குடியேறக்கூடிய நிலை உண்டாகுது. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே போல பணியாளர்களுக்கு ஒருத்தர் கீழே வேலை பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்கத்துறையாக இருக்கட்டும் தனியார் துறையோ எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வுக்காக காத்திருந்தவங்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவலோடு நல்ல வேலை கிடைக்கும். புதிய வியாபாரம், புதிய தொழில் தொடங்கணும்னு நினைச்சவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் கூடி வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்குது. அதே போல உங்களுடைய நிலையை உயர்த்தக்கூடிய அளவுக்கு உறவுகளும் நட்புகளும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செல்வாக்கு அதிகமாகும். தடைப்பட்ட ஒப்பந்தங்கள் கைக்கு வரும். போராடக்கூடிய நிலையில மாற்றம் வருது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகமாகுது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் இருந்த தடைகள் விலகுது. ஆர்வம் கூடுது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் பாலாம்பிகை வழிபாடு செய்ய பலன்கள் பலவிதம். நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும்னா கிரகங்கள்ல ஆதிக்கமிக்க சக்தி கொண்டவங்க யாரு? sani bhagavan. இவர் அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய கும்பராசிக்கு இன்னொரு பிளஸுங்க. இந்த வக்ர நிவர்த்திங்கிறது உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் காலம்னே சொல்லலாம். இந்த வீடு என்ன விலை, இந்த கார் என்ன விலைன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு பணப்புழக்கத்தில் பல மடங்கு உயர போறீங்க.
வக்ர காலத்தில் பயங்கரமாக கஷ்டப்பட்டிருப்பீங்க வக்ரகதி காலத்தில், ஓகேங்களா? இப்போ அந்த கஷ்டமெல்லாம் இல்லைங்க. பல்வேறு பிரச்சனை வந்திருக்கும். உத்தியோகத்தில் பணிச்சுமை, மனசில் குழப்பம், குடும்பத்திலையும் சரி சமுதாயத்திலையும் சரி உங்கள் பேச்சுக்கு எதிர்ப்பு வந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. என்னன்னே தெரியாத ஒரு மாதிரி குழப்பமாக இருந்திருப்பீங்க, ஒரு மாதிரி வருத்தத்தோடு இருந்திருப்பீங்க. அந்த இனம் புரியாத மன சஞ்சலம் எல்லாம் விலக போகுது. உறவுக்காரங்கிட்ட இருந்த கௌரவ போராட்டம் விலகி ஒற்றுமை பலப்பட போகுது. பொருளாதாரத்திலையும் சரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமான காலம், நிம்மதியாக இருக்க போறீங்க. அரசு சம்மந்தப்பட்ட காரியங்களை நல்லதே நடக்கும். குறிப்பாக தொழில்துறையிலும் சரி வேலையிலும் சரி இருந்த போட்டி பொறாமை இடையூறு இன்னல்கள் எல்லாம் பாதிப்புகளுமே இப்போ இல்லாமல் போக போது. எல்லாமே நிறைவாக நிறைவேறுங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க, கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.